அதாவது தியானத்திற்கு தடையா இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பதஞ்சலி மகரிஷி அவங்க நமக்கு சொன்ன அந்த பத்து பாயிண்ட்டை சொல்லி நம்ம வந்து நிறைவு செய்வோம். தியானத்திற்கு எதெல்லாம் மிகப்பெரிய தடையா இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நோய். சரிங்களா? இது ரொம்ப எக்ஸ்பிளைன் எல்லாம் நான் பண்ணல. நோய், உடல்ல நோய் இருப்பது என்பது தியானத்திற்கு மிகப்பெரிய தடை ஒன்று. ரெண்டாவது பற்று. அதான் நம்ம ஆசை சீரமைத்தலோட டோட்டல் கோரே வந்து பற்றற்ற நிலைக்கு நம்ம போறதுதான். சரிங்களா? பற்றுக்கள் இருக்கிறதுக்கு பேர் பற்றுதான் ஆசைன்னு சொல்றோம். அப்ப இந்த உலக பொருட்கள் மேல இருக்கக்கூடிய பற்று, என்னுடைய குழந்தை, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பொருட்கள், என்னுடைய வீடு, சரியா? அப்ப இது எல்லாமே என்னுடையது, என்னுடையது, என்னுடையதுங்கிற பற்று இருக்கிற வரைக்கும் துன்பம் நிச்சயமா வரும், தியானம் வராது. ஏன்னா நீங்க தியானத்துல தடையே எதுன்னு பாத்தீங்கன்னா பற்றுதான். இந்த பற்றுதான் வந்து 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 நிக்கும். நீங்க கவனிச்சு பாருங்க. சைலண்டா இருக்கிறீங்கன்னா பற்றற்ற நிலையில நீங்க இருக்கணும். ஓகே. மூன்றாவது சந்தேகம். அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நோய். தியானத்தில் நமக்கு நிறைய வரும். நம்ம சரியா தான் போறோமா, கரெக்டா, சரிங்களா? அதனாலதான் நான் போன வகுப்புல சொன்னேன், very clear understanding what is meditation, what is going on, அதுல என்ன நடந்துட்டு இருக்குது, என்ன போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா இருக்கணும். அதனால டவுட்ஸ் வந்து வரவே கூடாது, சந்தேகப்படக்கூடாது. டவுட்ஸ் வர்றதுங்கிறத விட அந்த ஒரு சந்தேகப்படுற புத்தி இருக்கு பாருங்க, அது வந்து தியானத்துக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. அதே போல மன சலிப்பு, அது என்ன சொல்றது, மனதுல ஒரு உற்சாகம் இல்லாம மனம் ஒரு சலிப்பு தட்டும். மனசுக்கு இது இயல்பு. கெட்ட விஷயத்தை செய்ய சொன்னா சௌரியத்துக்கு அடுத்து படம் போடு பாக்குறேன், நான் ரெண்டு படம் பாக்குறேன் போடுங்க இப்ப சொல்லுங்க, சரியா? நான் கூட்டிட்டு போய் குட் பேட் அக்லின்னு விடுங்க, படம் பார்த்துட்டு பயங்கரமா கைதட்டிட்டு கிடக்கும். உடம்பு முடியலனாலும் கிடக்கும். கெட்டதுக்கு அப்படித்தான். பட் நல்லதுல மனசு சலிக்கும் கொஞ்சம், அதுல கவனமா இருக்கணுங்கிறதுக்காக இது சொல்றாரு அவர். சோம்பேறித்தனம், இதை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லை, நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிற ஒரு விஷயம். தியானத்திற்கு தடை அப்படிங்கிறது சோம்பல். சரியா? வள்ளுவர் சொல்வார்ல, ஒரு நாலு விஷயம் வாழ்க்கைக்கே தடை, நாலு விஷயம் சொல்வார். மடி, சரி, டக்குன்னு அந்த குறள் ஞாபகத்துக்கு வரல. ஒரு நாலு விஷயம் சொல்வார், சரிங்களா? அந்த நாலு வந்து ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லுவாரு. அதுல சோம்பேறித்தனம், வாழ்க்கையை அழிக்கிறதுல அதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்கு. அதனால சோம்பேறித்தனம் வந்து தடை அப்படிங்கிறார். அப்புறம் அலட்சியம், இக்னோரன்ஸ், மகரிஷி சொல்லுவாங்கல்ல, அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயப்பட்ட நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, இதே கான்செப்ட் தான். அலட்சியம் பண்றது, தியானம் தான் அப்புறம் பண்ணிக்கலாம் போ, இது வந்து மிகப்பெரிய தடை. ஆறு மணி தியானம்னா ஆறு மணி தியானம், உயிரே போ, சரி தியானம் பண்ணிட்டு போட்டு போ, என்ன ஆயிர போகுது போ, சரிங்களா? அப்ப அந்த அலட்சியம் வந்து நமக்கு மிகப்பெரிய தடை. உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலை நம்ம தியானத்திற்கு மிகப்பெரிய தடை. எண்ணங்களோட எழுச்சிகள், உணர்ச்சி வயப்பட்ட மனோநிலை மிகப்பெரிய தடைன்னு சொல்றாங்க. அதே போல தவறான புரிதல், ரைட் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். தவத்தை பத்தி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது, தப்பு தப்பான விஷயங்களை கேள்விப்படுறது, அதைய உண்மைன்னு நம்புறது, சரிங்களா? இதெல்லாம் இந்த தவறான புரிதல்கள் வந்து தியானத்திற்கு மிகப்பெரிய ஒரு தடையா அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ஒரு ஸ்டேட் போயிட்டோம், அதை நழுவ விடுறது. அது எதுன அது எதனால? கன்சிஸ்டன்சி நம்ம கிட்ட இல்லை, தொடர்ச்சி இல்லை. ஒரு முப்பது நாள் நான் தியானம் பண்றேன், நல்ல ஒரு பீக்கு போறேன், அல்லது ஒரு அஞ்சு நாள் மெடிடேஷன் மௌனம் பண்ணி பீக்ல போறேன், அதை கொஞ்சமா தக்க வச்சுக்கணும் இல்ல. அந்த அடைந்த நிலையை வலுவ விடுதல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா அவங்க சொல்றாங்க. அதே போல மறதி இல்லையா, அது மிகப்பெரிய தடை. மறதி, சோம்பல், அதீதமான தூக்கம், இந்த பத்து விஷயங்களும் நம்ம தியானத்திற்கு தடையா இருக்கிற விஷயம்னு பதஞ்சலி மகரிஷி நமக்கு சொல்றாங்க.